ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் சபரிமலைக்கு போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு அடுத்து நாங்கள் போன இடம் தான் குற்றாலம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஓல்டு குற்றாலம் தான் போயிருந்தோம். அந்த இடத்துல தான் வீட்டுக்கு வந்து சிப்ஸு விளக்கெல்லாம் வாங்கியிருந்தோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் சிப்ஸ் வாங்கின கடையோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் வந்து வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன். குற்றாலம் போகிற வழி பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ஃபுல்லாக க்ரீனரிஸ் தாங்க. நிறைய வயல்வெளிங்க, தென்னை மரம், மலைங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சபரிமலை போகும்போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்றத வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். நாங்கள் எரிமேலிலேருந்து சபரிமலைக்கு எப்படி போகணுன்றதையும் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்டும் நான் அந்த லிங்க்கை கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் விளக்கு பூஜை பண்ணுவாங்க. விளக்கு பூஜை பண்ணிவிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அன்னதானம் போட்டு தான் நாங்கள் சபரிமலைக்கு போவோம். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட் நான் அந்த லிங்க்கை கொடுத்துருக்கேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஓல்டு குற்றாலம் தான் போயிருந்தோம். அந்த தண்ணி வந்து நம்ம உடம்புல படும்போது, அந்த ஸ்பீடோடு படும்போது நம்ம உடம்புல இருக்க வலிகிலி எல்லாமே போயிடுச்சுங்க. குளிக்கவே அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு அந்த குற்றாலத்தில். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஜோதி சிப்ஸுன்ற கடையில் தான் சிப்ஸ் வாங்கியிருந்தோம் வீட்டுக்கு. இவங்ககிட்ட வந்து காரமாக வச்சுருந்தாங்க, ஸ்வீட்டாக வச்சுருந்தாங்க, நார்மல் சிப்ஸாக வச்சுருந்தாங்க. கோகோனட் ஆயிலில் தான் இது பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போகும்போது எங்களுக்கு சுட சுட அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்படியே போட்டு கொடுத்துருந்தாங்க. கிலோ பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இந்த ஜோதி சிப்ஸ் கடையில் பார்த்தீங்கன்னா அல்வாவும் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி சிப்ஸுமே பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. பாக்கெட் அல்வாவும் வச்சுருந்தாங்க, அந்த பீஸ் பீஸ் அல்வாவும் வச்சுட்டு இருந்தாங்க. இவங்களுடைய கடை அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து இந்த வீடியோவில் எண்டில் கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இவரோட கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு விளக்கு வாங்கியிருந்தேன். அதே மாதிரி நிறைய பேர் கிஃப்ட்டு கொடுக்கவும் இவங்கக்கிட்ட தான் விளக்கு வாங்கியிருந்தேன். இவங்க கடை எங்கே இருக்குன்னா சேட்டன் சிப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான கடை இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே இவரோட கடை இருக்குது. இவரோட சின்ன குட்டி விளக்குலேருந்து பெரிய விளக்கு வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காரு. எல்லாத்துலேயுமே மார்க்கரில் ரேட் எழுதியிருக்காரு. ப்ளஸ் அந்த ஸ்டிக்கர்லேயும் ரேட் எழுதி ஒட்டியிருக்காரு. நீங்கள் குற்றாலம் போனீங்கன்னா இந்த 2 கடையிலையும் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து நாங்கள் எங்கே போகணுன்றதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் friend. Sathish from SD Art Edit. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறேன். Bye friend.